அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம தொடர்ந்து ஒரு மணவாட்டி சபை, ஓகேவா, அது எப்படி இருக்கணும், ஓகே, அதாவது இப்போ நாம மணவாட்டி சபையா மாறணும்னா அதுக்கு எப்படி ஆயத்தப்படணுங்கிறத நம்ம தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் இந்த திறந்த வாசல்ங்கிற நிகழ்ச்சியின் வழியா, ஓகேவா. நீங்க ஊழியத்துல வாஞ்சியா உள்ள ஊழியரா இருந்தீங்கன்னா, ஓகேவா, இளம் ஊழியர், புதுசா வந்த ஊழியர்கள், இல்லை சபை ஊழியம் அந்த அளவுக்கு விருத்தி அடையாம, ஓகேவா, இருக்க ஊழியர்னா நீங்க தைரியமா இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க, ஓகேவா. உங்களுடைய ஒரு 5 மெசேஜ், ஒரு தலைப்பின் கீழே உள்ள 5 மெசேஜ் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இந்த சேனல்ல உங்களுக்கு, ஓகேவா, ஃப்ரீயாக போட்டு கொடுக்குறேன், ஓகேவா. தேவன் கொடுத்த வார்த்தை தான், ஓகேவா. உங்க கிரியையை அவர் பார்த்துருக்கார், ஓகேவா. உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீங்க தேவனுடைய நாமத்தை மறுதலியாம நீங்க அவருக்கு பட்ட பிரயாசத்தை பார்த்து இந்த டிவி ஊழியத்துல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஓகே. நீங்க தாராளமா உங்களுடைய மெசேஜஸை இதுல போடலாம், ஓகே. நான் சொன்னேன் இல்லையா, இப்படி நீங்க 5 மெசேஜ் வரைக்கும் நான் வந்து ஃப்ரீயா வந்து அதான் உங்களுக்கு போடுறதுக்கு உதவி செய்கிறேன், சரியா. நேரில் வந்து எடுக்கிறேன், ஓகே. நீங்கள் இருக்கிற இடமா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்க்கு, இல்லை இந்த ப்ரேயர் சென்டருக்கு இந்த மாதிரி வந்தாலும் ஓகே தான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. நம்ம மெசேஜுக்கு போகலாம், சரியா, ஓகேவா. நம்ம என்ன மணவாட்டி சபைக்கு உண்டான ஆயத்தம், ஓகேவா. ஒரு மணவாட்டியா நம்ம எப்படி ஆயத்தப்படணும், ஒரு மணவாட்டிக்கு என்னெல்லாம் சுபாவம் வேணுங்கிறத பார்த்தோம், ஓகே. கடைசியா பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணுங்கிறத பார்த்தோம், ஓகே. இப்போ எப்படி நிக்கணும், இந்த 6வது நாளா எப்படி பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணுங்கிறத பார்க்கலாம், ஓகே. எடுத்துக்கலாம். எபேசியருக்கு எழுதின நிருபம் 6ல 11-12 இருந்து நான் வாசிக்கிறேன், கேளுங்களேன். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள், ஓகேயா. அப்போ அடுத்து பாருங்களேன். ஏனெனில் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு அப்படின்ட்டு. அப்போ மாம்சத்தோட ரத்தத்தோட உங்களுக்கு போராட்டம் இல்லை, ஆவி மண்டலத்துல ஆகாயத்து பிரபு என்று அழைக்கப்படுற அந்த பிசாசனுடைய கூட்டத்து கூட தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அப்போ நீங்க அந்த பிசாசு போன தடவை என்ன பார்த்தோம், பிசாசுக்கு எதிர்த்து நிக்கணும், ஓகே, அதை யுத்தம் செய்யணுங்கிறத பார்த்தோம், ஓகே. சரி, நீங்க எப்படி நிக்கணுங்கிறத தான் வந்து இங்க பார்க்குறோம். ஒரு தேவனுடைய பரிசுத்த மணவாட்டி எப்படி இருப்பானா, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்வோம், ஓகேவா. இது தேவனுடைய சர்வாயுத வர்க்கம். தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு ராஜா உன்னுடையதை ஒருத்தருக்குமே கொடுக்க மாட்டார், ஓகேவா. அப்போ அத தன்னுடையதே கொடுக்கிறாருன்னா அது இந்த மணவாளனாக தான் இருக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு மணவாளன் இல்லாத இடத்துல, ஓகேவா, அந்த மணவாளனுடைய ரோலை ப்ளே பண்ணுறது மணவாட்டி தான். ஓகே, அது வீட்லையா இருந்தாலும் சரி, வெளியிலையா இருந்தாலுமே சரி, ஓகேவா? மணவாளன் இல்லாத பட்சத்தில் அந்த இடத்துல மணவாட்டி தான் மணவாளனுடைய அந்த கேரக்டரை, அந்த ரோலை, அந்த ரூபத்தை அவங்க தான் வந்து செய்வாங்க. சரியா? இங்கே ஓகே, அதே மாதிரி மணவாளன் யாருக்கும் வந்து என்ன சொல்றது, உதவி அதெல்லாம் வேற, தன்னுடையதை எடுத்து கொடுக்கணும்னா அது ஒன்று மணவாட்டியாக இருக்கணும், இன்னொன்று பிள்ளைகளாக இருக்கணும். பிள்ளைகள் வந்து அதுக்குண்டான பக்குவம் அப்படிலாம் இருக்குது, வளர்ச்சி எல்லாம் இருக்குது. ஓகே, இது மணவாட்டி தான். ஓகே, ஏன்னா அவருடைய தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையே கொடுக்குறாரு. ஓகேவா? அப்போ வந்து அதான் மணவாட்டி சபைக்கு உண்டானது. இந்த மணவாட்டி சபை இருக்கு இல்லையா, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எப்படி தரிச்சுக்கணும், தேவனுடைய சர்வாயுத வர்க்கம்னா என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரியா? 14வது வசனம் சொல்லுது, சத்தியம் என்னும் கச்சை. ஓகே, ஒன்று சத்தியம். ஓகேவா? அடுத்து நீதி என்னும் மார்க்கவசம் 2. மூணாவது சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்ச 3. அடுத்து 16ல வந்து விசுவாசம் என்னும் கேடயத்தை, விசுவாசம் என்னும் கேடகம். ஓகே, 4. அஞ்சாவது ரட்சணியம் என்னும் தலைச்சீரா. ஆறாவது தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். ஓகே, இந்த 6 குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சத்தியம்னா என்ன? அது கிறிஸ்து இயேசு, அவருடைய வார்த்தைகள். ஓகேவா? அவர் பிதாவினிடத்துல கற்றதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா? ஈஸியாக சொன்னால் சத்தியம்னா என்னன்னா இந்த ஹோலி பைபிள். ஓகேவா? இந்த பரிசுத்த வேதாகமம். சரியா? தேவனுடைய வார்த்தைகள் தான் சத்தியம். ஓகேவா? இல்லை நம்ம வந்து தேவனையே சத்தியம்னு கூட சொல்லலாம். அதாவது கிறிஸ்து இயேசு. ஓகேவா? அவர் மூலியமா ரட்சிப்பு வந்தது. ஓகேவா? அப்படி. அப்போ சத்தியம்னா என்ன? இந்த வசனம், தேவனுடைய வார்த்தைகள். சரியா? நீதி என்னும் மார்க்கவசத்தையும் தரித்தவர்களாயும். நீதினா என்ன? இப்ப சத்தியம்னா அவருடைய வார்த்தை. ஓகேவா? அப்போ நீதினா என்ன? வார்த்தையின்படி நடக்கிறதுக்கு தான் வந்து நீதி. ஓகேவா? நீதினா என்னன்னா லா. ஓகேவா? சரி, அவருடைய வார்த்தை எல்லாமே லா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டதை சொல்றேன் பாருங்களேன். எசேக்கியேல் 18:9 என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையா இருப்பானாகில் அவனே நீதிமான் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்போ நீதிமான்னா யாரு? கட்டளைகளின்படி நடக்கணும், நியாயங்களை கை கொள்ளணும், உண்மையா இருப்பான்னா அவனுக்கு பேர் நீதிமான். சரியா? ஓகே. அப்போ நீதியை உடையவனா இருப்பவன் தான் நீதிமான். ஓகே, தேவனுடைய கட்டளைகளை கைப்பற்றி நடக்கிறது. ஓகேவா? இந்த ஃபர்ஸ்ட் உள்ள சத்தியம் வந்து வசனத்தை தெரிஞ்சு இருக்கிறவன். ஓகேவா? ரெண்டாவது, அதாவது தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் எப்படின்ட்டு பார்க்கலாம்.
சத்தியம்னா வசனம் தெரிஞ்சிருக்கிறது, நீதினா வசனத்தின்படி நடக்கிறது. வசனத்தின்படி நடக்கிறது தான் இந்த மார்க்கவசமா இருக்கு. ஓகேவா? இது அந்த போர் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சர்வாயுத வர்க்கம். ஓகேவா? நம்ம பார்த்தா ஆர்மி ட்ரெஸ், யுத்த கவசம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, அதான் தேவனுடையது எப்படின்னா சத்தியம், வசனம் தெரிஞ்சிருக்கணும், வசனத்தின்படி நடக்கணும். மூணாவது சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை. ஓகேவா? எப்பவுமே ரெடியா இருக்கணுமா பாதரட்சை. ஓகே, அந்த பூட்ஸ், ஷூ. ஓகே, நீங்க எப்பவுமே அந்த கிறிஸ்து இயேசுனுடைய, ஓகேவா, இயேசு கிறிஸ்து என்ன வந்தா என்ன ஆகும், நமக்குள்ள ஒரு சமாதானம் வரும். ஓகே, இந்த சமாதானத்தினுடைய சுவிசேஷத்தை எப்பவும் அறிவிக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். அதுதான் இந்த ஆயத்தம் என்னும் பாதரட்சை. ஓகே, அடுத்து விசுவாசம் என்னும் கேடகம். விசுவாசம்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்பப்படுகிறவைகளினுடைய உறுதியும் காணப்படாதவைகளுடைய நிச்சயம்தான். ஓகே, இந்த விசுவாசம் ஆபிரகாம்ல இருந்து தேவன் எதிர்பார்க்கிறது, தேவன் விரும்புறது. ஓகே, பழைய ஏற்பாடுல வந்து கண்டு விசுவாசிப்பாங்க. ஓகேவா? அதாவது தரிசிச்சு நடப்பாங்க. புதிய ஏற்பாடுல வந்து நம்ம விசுவாசிச்சு நடக்கிறவங்க. ஹல்லேலூயா. பேதுரு தண்ணி மேல நடந்தது, இயேசு கிறிஸ்து வான உடனே அவர் போட்ல இருந்து குதிச்சிடுறாரு, தண்ணி மேல, கடல் மேல நடக்கிறது தான் விசுவாசம். பழைய ஏற்பாடுல வந்து தரிசிச்சு நடக்கிறாங்க. ஓகே, யோசேப்புக்கு சொப்பனம் வருது, அந்த சொப்பனத்தை நோக்கி பயணிக்கிறார். ஓகேவா? இப்போ இதுதான் எண்டுன்னு தெரியுது. ஓகேவா? புதிய ஏற்பாடு அப்படி இல்லை, ஒவ்வொரு அடியுமே வந்து அவரை நோக்கி. ஓகே, அவர் வர சொன்னார்னா அந்த வழியா வந்து நம்ம எதுவுமே இல்லாமலே வந்து நம்ம நடந்து போறது, எந்த ஒரு கிரிப்பு, எந்த ஒரு பேலன்ஸ் எதுவும் இல்லாம அவர் வர சொன்னார்ப்பா, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு சொல்லி விசுவாசம் நடக்கிறதுக்கு பேர் தான் இது விசுவாசம். ஓகே, அதனால தான் இந்த இடத்துல இந்த இடத்துல மட்டும் சொல்வார், எல்லாவற்றுக்கும் மேலா, ஓகேவா, விசுவாசம், ஓகேவா, என்னும் கேடகத்தையும் பிடித்துக்கிட்டு எப்பவுமே நிக்கணும்னு சொல்லியிருக்கு இந்த இடத்துல. அடுத்து ரட்சணியம் என்னும் தலைச்சீரா. ஓகே, அதை ரட்சணியம்னா அந்த ரட்சிப்பு. ஓகே, ரட்சிப்பின் வஸ்திரம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நீங்க இந்த உலகம் வேண்டாம், தேவனுக்குன்னு கிறிஸ்து இயேசுவுக்காக அவர் எனக்கு வேண்டி என்னுடைய பாவத்தை கழுவுறதுக்கு அவர் ஜீவனை விட்டாரு, இனி நான் வாழ்றது அவருக்காக. ஓகே, அவருடைய விருப்பத்தை செய்யறதுக்கு வாழ்றேன்னு சொல்றது தான் இந்த உலகம் வேண்டாம், பரம தேசத்துக்கு அவரோட நான் இருக்கணும் சொல்லி வாழ்றதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. ஓகே, அந்த ரட்சிப்பினுடைய அனுபவம் தான் வந்து அந்த ரட்சண்யம் என்னும் தலை சீரான்னு சொல்லி தலைக்கவசமா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இது அஞ்சுமே எதிரிகள் தாக்குனா நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கு, இப்ப நம்ம அட்டாக் பண்றதுக்கு, நம்ம மற்றவங்களை யுத்தம் செய்யறதுக்கா அடிக்கவோ குத்தவோ வெட்டுறதுக்கு தான் ஒரு ஆயுதம் இருக்கு. என்னன்னா அந்த ஆயுதத்துக்கு பேரு தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம்.
ஓகே, தேவ வசனம். ஓகே, அப்போ இந்த வசனம் இயேசு கிறிஸ்து பார்க்கும்போது லூக்கா மத்தேயு 4வது அதிகாரத்துல பார்க்கும்போது பிசாசு எப்படி எதிர்கொள்றாரு அந்த 40 நாள். ஓகே, அது முடிஞ்சு அவருக்கு பசி உண்டாகும் போது இயேசு கிறிஸ்து பிசாச வசனத்தினால தான் வந்து அவர் ஜெயிக்கிறார். ஓகே, அப்போ நீங்க பிசாசை எதிர்த்து நிக்கணும்னா இந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரிச்சவர்களா நிக்கணும் ஒண்ணு. ஓகேவா? பிசாசனுடைய சண்டை போடுறது வசனத்தை மட்டும்தான் வந்து அவன்கிட்ட பேசவே செய்யணும். ஓகே, நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய நிறைய ஊழியர்கள் வீடியோல அது இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. பிசாசுகிட்ட போய் நீ எங்கேருந்து வர, ஓகேவா, உன் பேர் என்ன, இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகே, இதெல்லாம் நீங்க போய் செஞ்சுட்டு இருக்காதீங்க. ஓகேவா? அவைகளை பேசாதபடிக்க அதட்டினார்னு வசனம் சொல்லும். அதே தான் பவுலுமே செய்வார், அவ பேசவே விட மாட்டார். ஓகேவா? பிசாசை துரத்தணும். ஓகேவா? எதிர்த்து நிற்கணும். ஓகேவா? அப்போ நீங்க மற்றவங்களை பார்த்து நீங்க வஞ்சனைக்குள்ள போயிடாதீங்க. சரியா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, ஓகே. அப்போ நீங்க மணவாட்டி சபையா இருக்கணும்னா நீங்க இந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்தவர்களா நிக்கணும். ஓகே, இது எப்படி பிரதர், எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா எனக்கு ஒருத்தரை ஞாபகப்படுத்தினார். ஓகே, அவர் யாருன்னா தாவீது. சரியா? இந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்தவனா தாவீது எங்க யுத்தம் செஞ்சான்னு பார்த்தா 1 சாமுவேல்ல இருக்கு. ஓகே, அந்த கோலியாத்தை எதிர்கொள்ற சுச்சுவேஷன் ஓகே அமைஞ்சது இல்லையா? அந்த இடத்துல பார்த்தா இந்த 6 தன்மையும் தாவீதுட்ட இருக்கும். ஓகே, இந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கம் இருக்கு இல்லையா, இந்த 6. ஓகே, சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், ஓகேவா, விசுவாசம் என்னும் கேடயம், ஆயத்தம் என்னும் பாதரட்ச, ரட்சணியம் என்னும் தலைச்சீரா, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். இது ஆறுமே அந்த தாவீதுக்குள்ள இருக்கும். ஓகேவா? இப்போ பிசாசுட்ட எப்படி சண்டை போடுவான்? அந்த தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எப்படி யூஸ் பண்ணுவான்னா 17:47 இருக்கு 1 சாமுவேல்ல, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். இந்த வார்த்தை எப்படி இருக்கு? ஓகேவா? கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. இந்த விஷயத்திலே அப்ப தேவனை பத்தி தெரியுது இவனுக்கு. அதாவது சத்தியத்தை அறிந்தவனா இருக்கான். ஓகேவா? அப்ப சத்தியம் வந்துச்சா? இதுல வந்து யுத்தம் கர்த்தருடையது. ஓகேவா? அப்போ இங்க எப்படி எதிர்கொள்றான்? நான் இல்லை, நான் ஒண்ணுமே இல்லை, அதை ஒத்துக்கிறான். ஓகேவா? வசனத்தினாலதான் பிசாசுட்ட வந்து போறான். இந்த யுத்தம் கர்த்தருடையது. நான் எமோஷன்ல ஓகே, எனக்குள்ள வந்த ஒரு இதுல நான் ஓடி போய் சண்டை போடல, நான் ராஜாவா என்னுடைய ஜனங்களுக்கு வேண்டி அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஓகேவா? அந்த அபிஷேகம் தாவீதுக்குள்ள நிரம்பி தன்னுடைய ஜனங்கள் நிந்திக்கப்படுறத இவனால தாங்க முடியல. ஓகே, ஏன்? இவன் தான் ராஜா, வயசு கம்மியா இருக்கு, ஆனா அபிஷேகம் பண்ணப்பட்டது ராஜாவா. ஓகேயா? தேவ ஜனங்களுக்கு ராஜாவா வந்து தாவீது அபிஷேகம் பண்ண போறார். அந்த அபிஷேகம் அவனால இருக்க முடியல. தேவ ஜனத்தை, ஜீவனுள்ள தேவனுடைய ஜனங்களை இனி ஒருத்தன் விருத்த சேதனை இல்லாத ஒரு கோலியாத்து பெலிஸ்தன் வந்து நிந்திக்கிறது இவனால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஓகேவா? அப்போ இவன் யுத்தம் பண்றதுக்கு போறான். அவன்கிட்ட பேசும்போது சொல்றான் பாருங்க, யுத்தம் கர்த்தருடையதுன்னு. அப்போ வசனத்தினாலதான் வந்து அவன்கிட்ட வந்து என்ன சொல்றது, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம் இவன்கிட்ட இருக்கு. ஓகேவா? அது பேசும்போது உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு. அப்ப விசுவாசமும் இருக்கு இந்த இடத்துல. ஓகேயா? முன்னாடி பார்க்கும்போது அப்பாவுக்கு கீழ்ப்படுகிறாரு. ஓகே, கரெக்டா வந்து கொண்டு வந்து ராஜாட்ட வந்து முன்னாடி நிக்க வைப்பாரு. அங்கேயும் விசுவாசமான வார்த்தைகள் தான் பேசும். முன்பு வந்து ஒரு சிங்கம் வந்தது, அப்புறமா கரடி வந்தது, என்னுடைய ஆட்டில் ஒன்றை வந்து களவாடிட்டு போயிடுச்சு, நான் போய் வந்து அதை மீட்டு கொண்டேன், அதை அடிச்சும் கொண்டு போட்டேன்லாம் வந்து சொல்லுவார். ஓகே, ராஜாட்ட. அப்போ கரெக்டா ஓகே நீதியின்படி நடக்கிறவர் இவர். ஓகேவா? தனக்கு கொடுத்த அந்த வேலையில கொஞ்சத்துல உண்மையா இருந்து சரியா ஓகே செய்கிறவர். சரியா? யாரு? இந்த தாவீது. ஓகேவா? இப்போ சத்தியம் இருக்கு அவர்கிட்ட, நீதி என்னும் மார்க்கவசம் இருக்கு. ஓகே, இவர் ரட்சிப்புக்குள்ள வந்துட்டார். ஓகேவா? இப்போ இந்த உலக வாழ்க்கை வேண்டான்னு சொல்லிட்டு தேவனுக்கென்ற அந்த நியமம், ஓகே, அவரை துதிச்சு பாடுறது, அவரோடே இருக்கிற அந்த விஷயத்துலலாம் கரெக்டாக இருக்கார், ரட்சிக்கப்பட்டிருக்காரு, தெய்வ வசனம் இருக்கு, ஓகே, விசுவாசம் இருக்கு, அது ஆவியின் பட்டயம் தான் தெய்வ வசனம் சொல்லியாச்சு இல்லையா? நீதி என்னும் மார்க்க வசனம், வசனத்தின்படி நடக்கிறாரு, சத்தியம் இருக்கு. ஓகேவா? ஆயத்தம் என்னும் பாதரட்ச இருக்கு. ஓகேவா? இவர் சமாதானத்தின் சுவிசேஷத்தை வந்து அறிவிக்கிறதுக்கு ஆயத்தம் என்னும் பாதரட்சையோட புறப்படுறாரு. இப்போ இங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, யுத்தம் கர்த்தருடையதுன்ட்டு. ஆனா யுத்தம் செய்ய போறது தாவீது. ஓகேவா? இவர் அதுவும் பாருங்க, தேவனுடையது. ஓகேவா? அந்த சவுலே தன்னுடைய அந்த போர் ஆயுதங்கள், ஓகேவா, அவனுடைய அந்த யுத்த காலத்து ஆர்மி ட்ரெஸ், ஓகேவா, அந்த ஆர்மி ஷூட்டை கொடுக்குறாரு. ஓகே, இவருக்கு செட் ஆக மாட்டேங்குது தாவீதுக்கு. ஓகேவா? இவர் தனக்கு இருக்கிற பலத்துல வந்து போறார். ஓகேவா? எதுக்கு? இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியா. எது இவங்களுக்கு சமாதான குலைச்சலா எது இருக்கு? பெலிஸ்தனுடைய அம்புகள். ஓகே, பெலிஸ்தன் இவங்களை வந்து நிந்திக்கிறது, கோலியாத்து இவங்களை நிந்திக்கிறது தான் வந்து இவங்களுக்கு வந்து சமாதான குலைச்சலா இருக்கு. அப்போ அவனை இந்த இடத்துல இருந்து மாத்தும் போது, அவனை கொல்லும் போது இவங்களுக்கு ஒரு சமாதானம் வரும். ஓகேயா? அந்த சமாதானத்தின் சுவிசேஷம் என்னும் ஆயத்தம், சமாதானத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு ஆயத்தம் என்னும் அந்த பாதரட்சை இல்லையா? அது எப்படின்னா, ஓகே, இவன் சமாதானம் பண்றதுக்கு வரான், அவனை எடுத்துட்டா இங்க சமாதானம் வந்துடும். ஓகே, இது எப்படி சுவிசேஷமா மாறுதுன்னா, அந்த இடத்துல அவர் கர்த்தரை தான் வைப்பார். இப்போ தாவீது சவுல் ராஜாட்ட பேசும்போதும் என்ன சொல்லுவார்னா, இங்க 37வது வசனம் 17வது அதிகாரத்துல, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர். அப்ப நான் தப்பு வைக்கல, என்னுடைய பராக்கிரமம் இல்லை, என்னுடைய யுத்த டெக்னிக்ஸ் இல்லை, என்னுடைய பலன் இல்லை, கர்த்தர் என்ன சிங்கத்திட்ட இருந்தும் கரடிட்ட இருந்தும் தப்பு வச்சாரு. அப்படி தப்பு வச்ச தேவன் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். ஓகேவா? அப்போ அவன் ராஜாட்டையும் வந்து வசனத்தோட தான் வந்து போறான். இங்க போகும்போதும் ஓகேவா, யார் பெலிஸ்தன்ட்டு போகும்போதும் வசனத்தோட தான் வந்து போறார். ஓகேவா? நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானும் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வரேன்னு சொல்லிட்டு, அதான் இவன்கிட்ட எதுவும் இல்லை, உன்கிட்ட ஈட்டி இருக்கு, பட்டயம் இருக்கு, கேடகம் இருக்கு, உன்கிட்ட அதான் போராயுத வர்க்கங்கள்லாம் இருக்கு, என்கிட்ட அவர் தான் இருக்கார். ஓகே, இந்த ஜனங்க இருக்காங்க இல்லையா, இது வந்து ஒரு இராணுவ ஜனமா ஒரு யுத்த சேனையா சொல்றாரு. ஓகேவா? இதனுடைய தேவன் இருக்காரு, அவருடைய நாமத்துல வரான். ஓகேவா? அப்போ அந்த இடத்துல அதுதான் சுவிசேஷம், குட் நியூஸ் வந்து பரவுது. ஓகேவா? இப்போ இவன் ஆள் சின்ன பையன், பார்க்க சின்னதா இருக்கான், போர் ஆயுதங்கள் இல்லை. இப்போ சவுலே வந்து இஸ்ரேல் ஜனங்க எல்லாம் சவுலுடைய தோல் அளவுக்கு தான் இருப்பாங்களாம். அவன் நல்லா வாட்ட சாட்டமா இருப்பான், நல்லா யுத்தம் செய்வான். அவனே பயந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஓகேவா? யுத்தம் செய்யறதுக்கு போகாம இந்த சின்ன பையனை அனுமதிக்கிறான் வேற சவுலு. இந்த சின்ன பையன் போய் யுத்தம் செய்யறான். அப்போ அந்த இடத்துல இந்த பையனை இல்லை, இந்த பையனை அனுப்புன தேவனுடைய அந்த சுவிசேஷம் பரவுது. தேவன் நல்லவர், வல்லவர், தன்னுடைய ஜனத்தை இந்த அளவுக்கு காக்கிறாருன்னு. ஓகேவா? அப்போ நீங்க இந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரிக்கும் போதுதான் உங்கள்ல இருந்து தேவன் வெளிப்படுவார். ஓகேவா? குறிப்பா நீங்க அந்த தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தோடு தான் பிசாசை எதிர்த்து நிற்கணும். ஓகேவா? தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எல்லாமே தரித்தவர்களா நீங்க எப்பவுமே வந்து ரெடியா அலர்ட்டா இருக்கணும், தூங்கும் போதும் முழிச்சிட்டு இருக்கும் போதும். ஓகேவா?
அப்போதான் நீங்கள் தேவனுடைய மனவாட்டி சபையாக இருப்பீங்க. ஓகே, அப்போ தேவனுடைய மனவாட்டி சபையாக நீங்கள் ஆயத்தம் ஆகணும்னா இந்த சர்வாயுத வர்க்கத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. சரியா? இந்த சத்தியம், நீதி, ஓகேவா, ஆயத்தம், விசுவாசம், ரட்சிப்பு, அதான் ரட்சணியம், ஓகேவா, தேவ வசனம், இந்த ஆறுத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஓகே, நீங்களும் மனவாட்டி சபையா மாறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you all.